அப்ப இவங்களோட சித்தாந்தம் தான் என்னன்னா, பூரா போலி பின்ப பலூனு அது வெடிச்சு இன்னைக்கு செதிரிருச்சு. ஊத ஊத எவ்வளவுதான் சார் இவங்க ஓவரா ஊதி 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 பெருசாக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் தளத்துக்குள்ள இந்த பசங்க, இந்த ஆம்பளை இருக்காங்க பாருங்க, அதுல மதுரைக்காரங்க இல்ல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதுல எல்லாம் பொம்பளை பேர்ல உள்ள போய் உட்காந்துக்கிறது.
ம். Okay okay.
உட்காந்துட்டு குடும்ப பெண்களை பூரா அதுல சேர்க்கிறது.
ம்.
குடும்ப பெண்கள்லாம் சேர்த்துட்டு அந்த குடும்ப பெண்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இங்க பாருங்க, பெண்ணியம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பெண் அடிமைத்தனத்தை உடைக்கணும்னா முதல்ல சேலையை கழட்டுங்க. திருமணம் தாண்டிய உறவுகள் நல்ல உறவு தானே, ஏன் அது வந்து அது ஏன் கள்ளக்காதல்னு சொல்றீங்க?
ம். ம்.
கள்ளக்காதல்லாம் கிடையாது, திருமணம் தாண்டிய உறவு. எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்க பாருங்க.
ம்.
முழுக்க முழுக்க பெரியாரிஸ்ட் கூட்டம் என்பது இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள். உலகத்துல இவங்கள மாதிரி ஒரு அயோக்கிய பயலுக தனக்காக ஒரு வரலாறை உருவா, எப்படி கலைஞர் உருவா இசை வெள்ளாளர் தனக்குன்னு இசையை வெல்லாம பண்ண முடியுமா?
ம்.
தனக்குன்னு ஒரு சாதியை படைச்சார்ல, அதே மாதிரி தனக்காகவே ஒரு கேரக்டர், தனக்காகவே ஒரு ஒரு பண்பாடு, அவங்க சொன்னதுதான் சட்டம், கடவுள் மறுப்பு. ஏன் கடவுள்ல இந்து மதம் மட்டும்தான் இல்லையா?
ம்.
இதுக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்காண்டி ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இந்த தமிழ்நாட்டில் ஒரு சல்லவாரி கூட்டம்னா அந்த பெரியாரை தூக்கி பிடிக்கிறேன் பூரா சல்லவாரி பயலுக.
ம்.
அம்மா செக்ஸெல்லாம் ஒரு மேட்ரே இல்லம்மா அப்படின்னு போய் கட்டி பிடிக்கிறது.
ஓகே.
செக்ஸ் எல்லாம் ஒரு இது இல்லம்மா, அதெல்லாம் பெண் அடிமைத்தனம், நீ ஏன் அவன்கிட்ட மட்டும் படுக்கிற, என்கிட்ட வா.
ம்.
வயசுலதான் இந்த சல்லிப்பைய பெரியாரை தவிர வயசை தாண்டி அந்த ஆள் கிட்ட எந்த ஒரு குவாலிபிகேஷனும் இல்லை.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேட்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சீமான் வந்து பெரியார் குறித்த பேச்சு வந்து பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு.
சொல்லுங்க.
அதுக்கு வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜக மூத்த தலைவர் திரு எச் ராஜா, இன்னும் பலர் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பெரியார் குறித்த சர்ச்சை இந்த நேரத்துல தேவைதானா? சீமான் பேசியது இந்த நேரத்துல தேவையா?
காலத்தின் கட்டாயம்.
ம்.
அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது காலத்தின் கட்டாயம்.
ம்.
இதை பேசியது ஆகணும்.
ம்.
ஏன்னா ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பு பல நூறு ஆண்டுகளாக இது கட்டமைக்கப்படுது.
ம்.
பெரியார் தான் உன்னை வாழ வச்சான், பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெரியார் தான் உன்னை ஆளாக்குனாரு, பெரியார் இல்லைன்னா அந்த நாடு நாசமா போயிடும். இப்படி ஒரு பொய்யான ஒரு பின்பத்தை, இந்த பின்பத்தை உருவாக்கியது திராவிடம், ஜஸ்டிஸ் பார்ட்டிகள்.
ம். ம்.
பெரியாரை வந்து கூல் பண்றதுக்காண்டி அன்னைக்கு அண்ணாதுரையும் கலைஞர் என்ன செஞ்சாங்கன்னா, திமுகவுக்கு போனவன் பூரா விபச்சார தேவைன்னு கேட்டார்.
ம்.
இவங்க இவங்க போனதுக்கு மணியம்மையா கல்யாணம் பண்ணதுனாலதான் திமுகன்ற ஒரு கட்சி உருவாச்சுன்னு யார் சொன்னா?
ம். அண்ணாதுரை சொன்னாரு. ம்.
அண்ணாதுரை வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணதுனாலதான் பிடிக்காம வெளியே வந்தார், அதனாலதான் வந்துச்சுன்னு யார் சொன்னா?
அதான் அதான் அதனாலதான் கட்சி விட்டு. ம்.
துரைமுருகன் சொன்னார் பொது மேடையில சமீபத்துல சொன்னார்.
இப்ப சமீபத்துல சொன்ன. ஆமா.
ஒரு திமுக என்ற ஒரு பாரம்பரியமான கட்சி உருவான கதையை ஒரு பொம்பளைய வச்சுதான்.
ம்.
ஏன்னா இவனுங்க எப்படின்னா, இந்த திராவிட திமுக கூட்டங்கள் எப்படின்னா தனக்குன்னு ஒரு நீதியை வகுத்திருப்பான்.
ம்.
அந்த நீதிக்குள்ள பெரியாரை அதை கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிடுவான்.
ம்.
ஏன்னா பெரியார் அதை சொன்னாரு, அதனால நான் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டேன்.
ம்.
பெரியார் எதை சொன்னாரு, அதனால அவளை நான் சேர்த்து வச்சுக்கிட்டேன். பெரியார் எதை சொ இதுக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்காண்டி ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஆனா பெரியார் உண்மைக்கே ஒரு நல்ல மனுஷன். ஏன்னு கேளுங்க, சாகுறப்ப தான் பண்ண அயோக்கியத்தனத்தை பூரா ஒரு புத்தகமா எழுதி அதை சரி பார்த்து அவரே கையெழுத்து போட்டிருக்காரு.
ம்.
சாப விமோச்சனம் கேட்டிருக்காரு கடவுள்கிட்ட.
Okay okay okay.
நான் பண்ண தவற பூரா அந்த ஆள் ஒத்துக்கிட்டு எழுதிருக்கான். கைப்பட எழுதின புத்தகத்துல இது இருக்கு.
ம்.
அதை ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஆதாரத்தை கொடு ஆதாரத்தை கொடுன்னா இவங்க பூரா சல்லவாரி பயில ஒரு கூட்டம் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் ஒரு சல்லவாரி கூட்டம்னா அந்த பெரியாரை தூக்கி பிடிக்கிறேன் பூரா சல்லவாரி பயிலுக.
ம்.
அம்மா செக்ஸ் எல்லாம் ஒரு மேட்டரே இல்லம்மா அப்படின்னு போய் கட்டி பிடிக்கிறது.
ஓகே.
செக்ஸ் எல்லாம் ஒரு இது இல்லம்மா, அதெல்லாம் பெண் அடிமைத்தனம், நீ ஏன் அவன்கிட்ட மட்டும் படுக்கிற, ஏங்கிட்டி வா, இதெல்லாம் பெண் அடிமைத்தனம் இல்லையா?
ம். ம். ம்.
ஒரு பழைய பெரியார் சொல்ற, ஒரு பழைய கடைக்கு போற, ஒரு பழைய இந்த ஆள் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ண ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணதுக்காண்டி என்னென்ன கதையெல்லாம் சொல்லலாமா எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டான்.
ம்.
நீ ஒரு பழைய இந்த வயசுல ஏன் நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு இவ்வளவு கதை. நீ ஒரு பெண் என்பவள் பலகார கடைக்கு போற, அந்த பலகார கடையில போய் பல விதவிதமான பலகாரங்கள்லாம் இருக்கு, அது எதை பிடிச்சி நீ சாப்பிட்றியோ அப்படி நீ ஆண்கள் மத்தியில போ, உனக்கு எந்த ஆம்பளை பிடிக்குதோ அவனை செலக்ட் பண்ணி வந்து படுன்னு சொல்றவன் ஒரு பெரியார்.
ம். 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 ம்.
இவங்க இவங்க இவங்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஆள் திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டே இருந்தார். அந்த ஆள் அரசியல் பாதை வந்து ஓட்டு அரசியல் கிடையாது, இவங்க ஓட்டு அரசியல். ஐயோ இவன் இவன் என்னடா இவன் வந்து இதா இருக்கான்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமியை போய், அப்பா நீ தான் பெரிய ஆளு, நீங்க தான் பெரிய ஆளு, நான் அதனால நீங்க இல்லைன்னா திமுக இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனா பெரியாருன்னு பேர் வச்சான்.
ம்.
வயசுலதான் இந்த சல்லிப்பைய பெரியாரை தவிர வயசை தாண்டி அந்த ஆள் கிட்ட எந்த ஒரு குவாலிபிகேஷனும் இல்லை.
ம். ம்.
வரதராஜு நாயுடோட அப்பா அட்வொகேட்டு.
ம்.
அவரு வரதராஜ நாயுடு இவர் காலத்து ஆளு. ஆனா அவர் எப்ப அட்வொகேட்டா இருக்காரு? அவரு வ உ சி சிதம்பரநாதர் பிள்ளையரோட அப்பா அட்வொகேட்டு, இவர் சக காலத்துல வாழ்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜமீன்தாரு, இந்த சக காலத்துல வாழ்ந்தவங்க. ஆனா இந்த பிள்ளைகளை பூரா பாருங்க, எல்லாம் வ உ சி சிதம்பரநாதர் ஆகச்சிறந்த தேசபக்தர், வரதராஜ நாயுடு ஆகச்சிறந்த தேசபக்தர், முத்துராமலிங்க தேவர் ஆகச்சிறந்த தேசபக்தர்.
ம். ஆமா.
இவங்களுக்கு அப்பாக்கள் நாங்க வந்துதான் அறிவை கொடுத்தார், படிப்பை சொல்லி கொடுத்தாரு அப்படின்றதுல இவங்கெல்லாம் அட்வொகேட்டா இருந்தவங்க.
ம். பெரியார் காலத்துல.
பெரியார் காலத்துல அட்வொகேட்டா இருந்தவங்க.
ம்.
அவர் பிள்ளைய பூரா தேசபக்தி உணர்வோட வாழ்ந்தவங்க.
ம்.
பார்த்திபனூர்ல கிரிமினல் ட்ரைப்ஸுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அப்ப வரதராஜ நாயுடு தான் எழுதுறாரு கவர்னருக்கு. அவர் ஆங்கிலத்துல எழுதி அந்த ரெண்டாயிரம் பேர் மேல் போடப்பட்ட அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர், வரதராஜ நாயுடு இவங்கெல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க இந்த சிடிஐ ஆக்டுக்கு எதிராக. அப்ப ஆக்டுக்கு எதிராக போராடுறப்ப அந்த வரதராஜ நாயுடு எழுதின அந்த முறையா இந்த இந்த மக்கள்லாம் அப்படி இல்லை, இந்த குண்டையங்கோட்டை ஆப்பநாட்டு மறவர்கள் இவர்கள் எல்லாம் இந்த குற்றமலை ஒன்று, இவங்கெல்லாம் வாரியார்ஸ், இவங்கெல்லாம் போர்க்குடி சமூகம், இந்த தேசத்திற்கானவர்கள் அப்படின்னா லெட்டர் எழுதினப்பவர் ரெண்டாயிரம் பேரை ரத்து பண்ணான். அவரை படிக்க வச்சது யாரு? இந்த வரதராஜ நாயுடு யாரு? பெரியார் தான் உட்கார்ந்து படிக்க வச்சாரா? ரெட்டமலை சீனிவாசனை பாத்திருக்கீங்களா? ஜம்முன்னு இருப்பார் பிரிட்டிஷ் அதிபர் மாதிரி. அன்னைக்கு கோட்டு சூட்டெல்லாம் போட்டு அயோத்திதாஸ் பண்டிதர், ஔவையாரு, இலக்கியங்கள் எடுத்துக்கோங்க, கம்பராமாயணா, சேக்கிழாரு, எத்தனை பேரெல்லாம் என்னமோ இவங்க தான் இந்த அறிவுன்னு உன்னை கண்டுபிடிச்ச மாதிரி, இந்த படிப்புன்னு உன்னை கண்டுபிடிச்ச மாதிரி சாதியை ஒழிச்சார். எந்த சாதியை ஒழிச்சிட்டாரு? அவரே ராமசாமி அவர் சாதியை சொல்லி தான் போட்டிருக்காரு. சரிங்களா? யாருமே சாதியை ஒழிக்கல. சாதியை ஒழிச்சோன்றது பொய். இந்த கூட்டங்கள் முழுக்க முழுக்க ஒரு ஒழுக்கங்கட்ட ஒரு கூட்டம். இந்த தேசத்திற்கு யாராவது சுதந்திரம் வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இவர் தமிழின தந்தை. தமிழின தந்தைனா என்ன? தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியே, நீ இங்கிலீஷ்ல வேலைக்காரிட்ட கூட இங்கிலீஷ்ல பேசு, எல்லாமே நீ வந்து ஆங்கிலத்துல பேசி பழகு. நான் தமிழை வேணாம் இந்திய வேணான்னு சொல்றதுக்கு தமிழை வளர்க்கறதுக்காண்டி இல்லை, ஆங்கிலத்தை வளர்ப்பதற்காக. இப்படி எல்லாம் பேசினவன் ஒரு பெரிய ஒரு பெரிய மனுஷன். அப்ப இவங்களோட சித்தாந்தம் தான் என்னன்னா பூரா போலி பின்ப பலூனு, அது வெடிச்சு இன்னைக்கு செதிரிருச்சு. ஊத ஊத எவ்வளவுதான் சார் இவங்க ஓவரா ஊதி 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 பெருசாக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க. சுதந்திர போராட்ட காலத்துல ஈவே ராமசாமி செய்த சுதந்திர போராட்ட வரலாறை ஒன்னே சொல்லுங்கள். ஏன்னா இங்க இருந்து கேரளால போய் ஒரு முட்டுச்சந்து போராட்டம், வைக்கம் போராட்டம், அங்க போனவர் ஏன் தமிழ்நாட்டுல அன்னைக்கு சாதிய மோதல் இருந்துச்சு, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சு, சுதந்திர போராட்டத்திலே பெறுவதிலே பல்வேறான கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அந்த மீட்டிங்ல கலந்துகிட்டு இவர் பேசினாரா? இந்த கலர் மீட்டிங்ல கலந்துகிட்டு பேசினாரா? நீ யாரு கூட உட்கார்ந்திருந்த அன்னைக்கு? அன்னைக்கு முழுக்க முழுக்க ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆங்கிலேயருடைய ஏஜென்ட்டுகள் இருந்தாங்க. அந்த ஏஜென்ட்டுகளை வச்சுதான் இந்த பிரிட்டிஷ் வந்து ஆட்சி ஆண்டாங்க. அதில் ஒரு ஏஜென்ட் தான் இந்த திராவிட கூட்டம். இந்த கூட்டங்களே யாருன்னா இன்னைக்கு வரைக்கும் வெள்ளக்காரன் விட்டுட்டு போனதை இந்த பிராமண எதிர்ப்பு, சாதி ஒழிப்புன்னு சொல்லிட்டு தர்றான் பாருங்க. இவனுங்கெல்லாம் இன்னைக்கு பெரியார் ஏன் வந்து சாதிய பிராமணரை எதுக்குறாருன்னா காங்கிரஸை விட்டு வெளியேறதுக்கு ராஜாஜி தான் காரணம்.
பிராமணன் தான் காரணம், அதனால பிராமணர் பூரா அழிடா. அன்னைக்கு ஆரம்பிச்சுதான் பிராமண எதிர்ப்பதற்காக எந்த ஒரு கோட்பாடும் இல்லை. வெள்ளக்காரன் ஏன் எதிர்த்தானா, இந்த பிராமண சமூகங்கள் இவங்க எல்லாம் வந்து ஆன்மீகம் அது இதுன்னு போறதுனால இவங்களை கட்டுக்குலையாம வச்சிருக்கான், இவன் கலாச்சாரம் பண்பாடுன்னு இருக்கான், இவனை அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேணாம். அந்த கூட்டம் தான் இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி கூட்டம். அந்த பக்கம் காலிஸ்தான், காலிஸ்தான் பிரிவினைவாதிகள், அங்கிட்டு தலிஸ்தான் பிரிவினைவாதிகள்.
ம்.
அவர் அம்பேத்கர் தலைமையில தலிஸ்தான் கேட்டாரு, அவரும் கேட்டாரு, அவர் தலிஸ்தான் கேட்டாரு.
ம்.
அவரும் இந்த நாட்டுக்காண்டி ஒரு நாள் கூட சிறைக்கு செல்லலைங்க. அதையும் புரியும். இந்த இடத்துல அம்பேத்கர்னால் நிறைய நானும் பலன் அடைஞ்சிருக்கேன் அவருடைய சட்டத்தினால்.
ம்.
ஆனா வரலாறை பதிவு செய்யணும். ஒரு நாள் கூட அம்பேத்கர் இந்த தேச விடுதலைக்காக சிறைக்கு செல்லல. அதே மாதிரிதான் இந்த பெரியார் கூட்டமும் இன்னைக்கு நீ சொல்லுவா, நீங்க எல்லாம் ஆர் எஸ் எஸ் சங்கிகளா, நீங்களா என்ன நாட்டுக்காண்டி புடுங்குனீங்க. நான் சொல்றேன் வரலாறு, இன்னென்ன பேர் இந்தந்த போராட்டத்துல இத்தனை பேர் செத்திருக்கான்.
ம்.
நீங்க ஓடாத தலை தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததும், பாளையங்கோட்டை நடுவிலே பாம்புகள் பள்ளியில் நடுவிலே அஞ்சாமல் இருந்த அதாவது அமேசான் காட்டுக்குள்ளியா இருந்துச்சு பாளையங்கோட்டை சிறைச்சாலை.
ம்.
ஆஹ் நீங்க இப்படி பொய்யான கட்டமைப்புகள், பொய்யான ஒரு உருட்டா எத்தனை வருஷம் தான் உருட்டுவாரு. ஆனா அதை தான் பார்த்தாரு அன்னை சீமா. இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு நான் சொல்றக்கூடிய தம்பியனோட அட்வைஸ் என்னன்னா, இந்த தமிழ் தேசியம் பேசுறதை விட திராவிட ஒழிப்பு பேசணும்.
ம்.
இன்னைக்கு கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு, கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறார். எல்லாருமே இன்னைக்கு சீமானை தமிழ்நாட்டுல தூக்கி கொண்டாடுறாங்க. அண்ணனா ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த போலி பின்பங்கள், இந்த போலி இந்த ஒழுக்கங்கட்ட ஒரு கூட்டத்தை உடைச்சி எறிகிறாரு. எங்க பிரான்ஸ்ல இருந்து ஒரு தமிழச்சின்னு ஒரு பொண்ணு வருங்க. இவங்க என்ன பண்றாங்க திராவிட கழகங்கள், இவங்க இவங்க மொத்தமே என்னன்னா முழுக்க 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 ஒழுக்கம் இல்லாத ஒழுக்கம் கெட்ட கூட்டம் அந்த கூட்டம், இந்த திராவிட கழக கூட்டங்கள்.
ம்.
இவங்க பூரா பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து ஒரு தமிழச்சி வந்து கதறுது, இங்க உட்காந்துட்டு கதறுது. ஏன்னா டே என்னைய வந்து பெரியார் பேரை சொல்லிட்டு பெண்களை நீங்க சீரழிக்கிறீங்களடா, பெரியார் இதை தான் சொல்லிட்டு போனாரு, அவர் அதை தான் சொல்லிட்டு போனாரு.
ம்.
இருந்தாலும் அந்த அம்மா சொல்றாங்க பெரியாரை வந்து இப்படி பண்றீங்களா. அந்த அம்மா மாதிரி திராவிட இந்த தீக்காவை தூக்கி பிடிச்ச ஆளே இல்லை, திராவிட கழகத்தை தூக்கி பிடிச்ச ஆளே இல்லை.
ஐயோ. ஆமா ஆமா,
ஒரு காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மா எல்லாரு கூடயும் சண்டை போடும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த அம்மா யாரை எதிர்த்து சண்டை போடுது? இந்த திராவிட கழகத்தை பெரியார் கூட்டத்தை எதிர்த்து சண்டை போடுது.
ம்.
ஒருத்தன் வந்து பதில் சொல்லியிருக்கானா?
ம்.
இவங்க இந்த லூலுன்னு ஒரு பொம்பளை இருக்கான், அவ ஒரு வாட்ஸ்அப் தளம் வச்சு நடத்துறான்.
ஆமா.
அந்த வாட்ஸ்அப் தளத்துக்குள்ள இந்த பசங்க, இந்த ஆம்பளை இருக்காங்க பாருங்க, அதுல மதுரைக்காரங்க இல்ல நிறைய பேர் இருக்காங்க, அதுல எல்லாம் பொம்பளை பேர்ல உள்ள போய் உட்காந்துக்கிறது.
ம். ம். Okay okay.
உட்காந்துட்டு குடும்ப பெண்களை பூரா அதுல சேர்க்கிறது.
ம்.
குடும்ப பெண்கள்லாம் சேர்த்துக்கிட்டு அந்த குடும்ப பெண்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இங்க பாருங்க, பெண்ணியம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பெண் அடிமைத்தனத்தை உடைக்கணும்னா முதல்ல சேலையை கழட்டுங்க, சாக்கெட்டை கழட்டி காட்டுங்க, அதை காட்டுங்க, இதை காட்டுங்கன்னு.
ம். ம்.
சரி, இத நான் சொல்லல, பிரான்ஸ்ல இருந்து வந்து அந்த தமிழச்சி சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் நெறியாளர் கேட்கிறாரு. நெறியாளர் கேட்டா ராஜவேல் நாகராஜன் நினைக்கிறேன், ஒரு நெறியாளர் கேட்கிறாரு, ஏங்க அவங்க சொல்ல சொல்ல நானே கழட்டி போட்டேங்கன்னு.
ம். ஐயோ.
அந்த அம்மாவே சொல்லுது, நானே கழட்டி போட்டு நின்றேன், அதை விரிச்சு காட்டு இதை விரிச்சு காட்டுன்னா அவங்க சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது, இதை என்னை யாருமே கேட்க மாட்டாங்களே, எதுக்கு இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? பிரான்ஸ்ல இருந்து வந்த ஒரு தமிழச்சி சொல்லுது. இவங்க ஒழுக்கத்திற்கு எதிரானவர். இந்த ஏங்க உனக்கு இந்த Ki Veeramani only enjoyment without responsibility யார் சொன்னா? பெரியார் சொல்லியிருக்கிறாரு. யார் சொல்றது? கி வீரமணி. நம்ம நம்ம இந்த சோ சோத்துப்பானை, இந்த சோத்துப்பானை கீரமணி கீரமுண்டா அது சொல்லுது. அவர் பெரியார் என்ன சொல்லுங்க, ஒன்லி என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா நீ பெண்களை அனுபவம் மட்டும் அனுபவிக்க மட்டும் சொல்லு, நீ அதுக்கு நீ ஒரு பிள்ளைய பத்து அதை போய் நீ ஏன் வளர்த்து அதை ஆளாக்கி பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு நினைக்கிற, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாத. அதுவும் இச்சையை தணிக்க வந்தது, அது உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அது பெண் தானே. ஒரு அருவருப்பத்தின் உச்சங்க இவங்க போறான், அருவருப்புக்குன்னு உச்சங்க இவங்க போறான். இந்த இருக்கா பாருங்க அந்த சுபவீரபாண்டியன் முத்துராமன் தம்பி, அந்த ஆள் என்ன சொன்னா, திருமணம் தாண்டிய உறவுகள் நல்ல உறவு தானே, ஏன் அது வந்து அது ஏன் கள்ளக்காதல்னு சொல்றீங்க? கள்ளக்காதல்லாம் கிடையாது, திருமணம் தாண்டிய உறவு. எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்க பாருங்க. அடுத்து என் பொண்டாட்டிட்ட போறதுக்கு இவன் எப்படி பேர் வைக்கிறான், திருமணம் தாண்டிய உறவுகள் அப்படின்றான். முழுக்க முழுக்க பெரியாரிஸ்ட் கூட்டம் என்பது இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள். ஏன்னா வெள்ளக்காரன் சொல்றான், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்க போறோம்னு சொல்லி நாற்பத்தி ஏழுல நாற்பத்தஞ்சுல தீர்மானம் வருது. அவங்க பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கையில சுதந்திரம் கொடுக்காதீங்க, நீங்க யாருக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் சென்னை ராஜதானி, சென்னை ராஜதானிக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்காதீங்க, உங்க காலவே நக்கிட்டு கிடக்குறேன்னு சொன்ன கூட்டம் இவங்கன்னா. இவன்லாம் இந்த நாட்டை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி? ஆனா என்ன பொறுத்தளவுக்கு பெரியாரை பொறுத்தளவுக்கு அவர் மரண சாசனம் எழுதி போயிட்டார். நான் இந்தந்த அயோக்கியத்தனம்லாம் நான் பண்ணேன். ஏங்க இருபத்தி நாலு வயசுல அந்த ஆள் ஓடி போறான். இது பெரியார் எழுதின புத்தகத்துல இருக்கு. அந்த ஆள் ஓடி போறான். அப்போ அவங்க அம்மா எல்லாம் தேடுறாங்க, அவங்க அப்பா எங்கெங்கெல்லாம் போய் தேடலாம். அந்த ஆளு வாழ்ந்த பகுதியில இருக்கக்கூடிய விபச்சாரி வீட்டுல பூரா போய் தேடி இருக்கான். ஒரு பையன் காலம்னா எங்க தேடணும்? பள்ளிக்கூடத்துல தேடணும், படிச்ச பையன் வீட்டுல தேடணும், இல்ல நண்பர்கள் வீட்டுல தேடணும், இல்ல கோயிலுக்கு போயிருக்கணும் அங்க தேடணும். விபச்சாரி வீட்டுல போய் தேடணும். அப்பனை பாத்திருக்கீங்களா? அது அவங்க அப்பன் தான். உலகத்துல இவங்கள மாதிரி ஒரு அயோக்கிய பயலுக தனக்காக ஒரு வரலாறை உருவா, எப்படி கலைஞர் உருவா இசை வெள்ளாளர் தனக்குன்னு இசையை வெல்லாம பண்ண முடியுமா? தனக்குன்னு ஒரு சாதியை படைச்சார்ல, அதே மாதிரி தனக்காகவே ஒரு கேரக்டர், தனக்காகவே ஒரு ஒரு பண்பாடு, அவங்க சொன்னதுதான் சட்டம், கடவுள் மறுப்பு. ஏன் கடவுள்ல இந்து மதம் மட்டும்தான் இல்லையா? இப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நாங்க கிறிஸ்தவ மதத்தை தான் விமர்சனம் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு வந்து கன்னிமேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும்லாம் எங்க பெரியார் பேசியிருக்காரு. ஏன்டா இத்தனை வருஷம் வாயில என்ன வச்சிருந்தீங்க? இப்ப நாங்க பூரா ஒண்ணு சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சோன்னே கிறிஸ்தவ மதத்தையும் நாங்க எதிர்த்தோம், நாங்க எல்லாத்துக்குமானவர்கள், எல்லா கடவுளையும் எதிர்த்தோம். ஆட்டுக்கு எதுக்கு தாடிய, பாய்க்கு எதுக்கு தாடின்லாம் எங்க கேட்டிருக்காரு பெரியாரு. கிறிஸ்தவ மதத்துக்கு கன்னிமேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும்லாம் நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்னு இப்ப சொல்ற. ஏன் இத்தனை வருஷமா நீ சொல்லல?
ஏன் இத்தனை வருஷமா சொல்ற? பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் தென் துருவம் வட துருவம் ஒரு பக்கமும் இவங்களோட கலாச்சாரம் பண்பாடுல ஒத்து போகாத நபரு அவர் அம்பேத்கர்.
ம்.
இந்த ஆளு வந்து எதுக்குமே ஆகாத ஆளு. வயசுல மட்டும்தாங்க இந்த ஆளு பெரிய மனுஷன், மத்த சல்லி பையங்க. அதால அந்த ஆளு எழுதி ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. எழுதி வச்சுட்டு நான் பண்ண தவறு பூரா அந்த எழுதி இருக்கு பாத்துக்க, வனவாச புத்தகத்தை வாங்கி படிங்க, இந்த ஆள் பண்ணது எல்லாமே வந்து மரண வாக்கு மூலம் மாதிரி இந்த ஆள் கொடுத்துட்டு போயிருக்கான்.
ம்.
வயசுல மட்டும்தான் இந்த ஆள் பெரியாரை தவிர மற்ற எந்த கேரக்டர்லும் இந்த ஆள் பெரியார் கிடையாது. இவர் சீமான் அவர்களை பொறுத்த அளவுக்கு இந்த பெரியார் கூட்டத்தை இன்னும் துவைக்கணும், இன்னும் அவர் வெளிப்படையா பேசணும். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு, ஐயா சீமான் நாகரிகமா பேசுறாருங்க, அதுக்குள்ள நாங்க போக விரும்பல, அதுக்குள்ள போனோம்னா அது அருவருப்புன்ட்டாரு.
ம். ம்.
இதுக்கு மேல என்ன செய்யணும்? இதுக்கு மேல மக்களுக்கு என்ன சொல்லணும்? ஒரு பொய்யான பின்பம். இவர் தான் படிக்க வச்சாரு, இவர் தான் எழுத வச்சாரு, இவர் தான் சாப்பாடு போட்டாரு, பெண்ணியத்திற்காக பாடுபட்டாரு. ஏன் பல ஆம்பளை கூட போறதுன்னு சொல்றது பெண்ணியம், கற்பப்பை எடுத்துக்கன்னு சொல்றது பெண்ணியம், கராப்பு வெட்டிக்கன்னு சொன்னது பெண்ணியம், பேண்ட் சட்டை கைலி கட்டுன்னு சொன்னது பெண்ணியம், மார்பகத்தை அறுத்துக்கன்னு சொன்னவன் பெண்ணியம்.
ம்.
ஆஹ் இந்த ஆள் வந்து நம்ம இலக்கியங்களுடைய கண்ணகி என்ன சொன்னா, மதுரை எரிச்சப்ப என்ன சொன்ன இந்த ஆளு, என்ன மார்பகத்தை கடைத்தி எரிஞ்சா தீ பிடிச்சிச்சுன்னு சொன்ன, அதனால பாஸ்பரஸ் குண்டான்னு கேட்டேன். இந்த ஆளு கண்ணகியை கேலி பண்ணவன்.
ம்.
மொத்த எல்லா இலக்கியவாதிகளும் இலக்கியங்களையும் கேலி கிண்டல் பண்ணவே தமிழுக்கு எதிரான தமிழின துரோகி இந்த ஆளு, தமிழின துரோகிகள் இவருங்க பூரா. இன்னும் வந்துகிட்டு இன்னும் ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு நான் வந்து இந்த அன்னைக்கெல்லாம் உதயநிதி வந்து சொல்றாரு, நான் போன சென்ற முறையும் நான் சொன்னேன், இந்த முறையும் சொல்றேன், சில சங்கிகளுக்கெல்லாம் வயிறு எரிகிறது, நான் கிறிஸ்தவன் தான், அந்த மீடியிலும் சொன்னேன், இப்பயும் நான் சொல்றேன், நான் கிறிஸ்தவன் தான், நான் சொல்வதில் பெருமை அடைகிறேன். இந்த கூமுட்டையில் அவனே கைதட்டுறான், அவன் ஒன்னையே ஏமாத்துறான்டா, என்னையும் ஏமாத்துறான், பாயும் ஏமாத்துறான், எல்லாத்தையும் ஏமாத்துறான்.
ம். ம்.
அவன் யாருக்குமே சரியா இருக்க மாட்டாங்க. அவன் வந்து ஓட்டுக்காண்டி இப்ப கலைஞர் சொன்னாரு, நான் வந்து என்ன சொல்லாரு, நான் எல்லா மேடையில ஏறி நான் பிறப்பால் இந்து, வளர்ப்பால் கிறிஸ்தவன், நான் இப்ப இருக்க என்னுடைய கலாச்சார பண்பாடுகளால் முஸ்லீமு, எந்த மேடைக்கு என்னாலும் கிறிஸ்தவ மேடையிலன்னா நான் பிறப்பால் கிறிஸ்டினு, நான் வளர்ப்பால் கிறிஸ்டின்ன்றது, இங்கிட்டு போனா நான் பிறப்பால் பாய் அப்படின்னு சொல்றது, இங்கிட்டு வந்தாலும் எனக்கு அடிகளா இருக்கும் நானும் வந்து பல்வேறு இலக்கியங்கள் அது எனக்கு பிடிக்கும் வைக்கும், இந்து மத சடங்குகள் பிடிக்கும்னு சொல்லி பேசுறது. கலைஞருக்கு ரெட்டை நாக்கு, இப்ப பிறந்ததுக்கெல்லாம் நாலு நாளுக்கு நாக்கு வச்சு பிறந்திருக்கு எல்லாரும்.
ம்.
அதனால பெரியார் என்ற ஒரு பின்பத்தை உடைத்த அண்ணன் சீமானுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா அரசியல் கட்சியும் எதுக்குல எல்லாம் அமைதியா இருக்காங்க. சில திமுக சிரிக்கிறாங்க கக்கா கக்காண்டு, எல்லா பேரும் சாமி கும்பிடுற. ஏன்னா இந்த ஒரு நபருக்காண்டி தான் இந்த திமுக இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு பல்வேறு நபர்கள் பெருமாளை வழிபடுறாங்க.
<laughs> ஆ. ம்.
பெருமாள் கோயில், இந்த நரசிங்கம் கோயிலுக்கு போங்க, எல்லா திமுக காரா நிற்கும், எல்லாமே நிற்கும்.
ம்.
ஆனா இதுக்கு என்ன காரணம்னா இந்த பெரியாருன்ற ஒத்த பின்பம். இவன் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா நம்ம பொட்டு வச்சா நம்மளை வைவாங்க. ஆனா எல்லாருமே இறைபக்தி உள்ளவங்க.
ம்.
இன்னைக்கு துவத்த துவையில பெரியாரை தூக்கி துவையல் மாதிரி வச்சுட்டாங்க. எத்தனை காலங்கள் தான் இந்த பொய்யான கட்டமைப்புகள் உருவாக்கப்படுது. அந்த உருவாக்கின கட்டமைப்பு சீமான் அண்ணன் உடைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல இன்னும் அவர் தைரியமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் அவர்கிட்ட இருக்க அந்த தமிழ் தேசியம்ன்றதை கொஞ்ச நாளைக்கு ஒதுக்க, அதுவும் தேவைதான். தமிழ் தேசியம்ன்றது நானும் ஒரு தமிழனா ஏற்கிறேன். ஆனா அந்த தமிழ் தேசியத்தில் மொழி வாரியான பிரிவினை இல்லாமல், மொழி வாரியான பிரிவு இல்லை, தமிழ்நாட்டில் பிறந்த எல்லோ தமிழ் மக்களையும் நாங்க ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் திராவிடம் என்ற ஒத்த சொல்லை நான் எதுக்குறேன்னு சொல்லி அண்ணன் ஆரம்பிச்சார்னா தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் கட்சியா இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ம்.
அதனால பெரியார் என்ற பெரிய வயதுக்காரனை மட்டும்தான் அவங்க வந்து பெரியார்னு சொல்றாங்களே தவிர கேரக்டர் வைஸ், ஒழுக்க ரீதி, நாடு ரீதி, தேச ரீதியாக இந்த தேசத்திற்காகவும் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் எந்த ஆணியும் புடுங்காத அந்த உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாத ராமசாமியை பெரியாரை பெரியார் என்ற நபரை பேசியது நியாயம்தான், சரிதான், சரிதான், சரிதான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.